ஹே மின்னலே, ஹே மின்னலே, என் கண்ணிலே நெஞ்சிலே சொல்லடா கண்ணலே.
சக்கரே என் சக்கரே, மெல் மெல்லமாய் செல்லமாய் கொஞ்சுதே மௌனமே.
ஸ்நேகமோ பிரேமமோ ஈடிலா நேயமோ பேரிலா மாயமோ கேள்வியே சுகமோ.
யாவுமே மாறுதே பூமிதான் இதுவோ. சக்கரே சக்கரே சக்கரே.
அப்படி போடு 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 அஸ்தி போடு கண்ணாலே, இப்படி போடு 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 இழுத்து போடு கையாலே.
உன்னோட ஊரை சுத்த உப்பு மூட்டை ஏறிக்கிறேன், உன்னோட கண்ணை பொத்தி கண்ணா மூச்சி ஆட வரேன். இந்த நட போதுமா, இன்னும் கொஞ்சம் வேணுமா? இந்த நட போதுமா, இன்னும் கொஞ்சம் வேணுமா? இந்த நட போதுமா, இன்னும் கொஞ்சம் வேணுமா?
அப்படி போடு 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 அசத்தி போடு கண்ணாலே, இப்படி போடு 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 இழுத்து போடு கையாலே.
என் மனசுல நீ நினைக்கிறியே, ஏ அழகா என் கனவுல நீ முழிக்கிறியே, ஏ அடடா என் உதட்டுல நீ இனிக்கிறியே, இது நிஜம்தானா?
என் உசுருல நீ துடிக்கிறியே, என் அழகி என் வயசுல நீ படுத்துறியே, என் மெதுவா என் கழுத்துல நீ மணக்கிறியே, இது அதுதானா?
உன்னை பார்த்த சந்தோஷத்தில் ரெண்டு மடங்கா பூத்திருந்தேன், உன்னை தொட்ட
உன்னோட கண்ணங்களை கக்கா கடி நான் கடிக்க, என்னோட காது பக்கம் செல்ல கடி நீ கடிக்க. இந்த வயசு போதுமா, இன்னும் கொஞ்சம் வேணுமா? இந்த வயசு போதுமா, இன்னும் கொஞ்சம் வேணுமா? இந்த வயசு போதுமா, இன்னும் கொஞ்சம் வேணுமா?
கபடி போடு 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 அதட்டி போடு கண்ணால, எப்படி போடு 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 இழுத்து போடு கையால.
விக்க வைக்கிற திணற வைக்கிறியே, நீ மெதுவா விக்க வைக்கிற வேர்க்க வைக்கிறியே, நீ என்னத்தான் வத்த வைக்கிற வதங்க வைக்கிறியே, இது சரிதானா?
சிக்க வைக்கிற தவக்க வைக்கிறியே, நீ ஜோரா சொக்க வைக்கிற சொல்ல வைக்கிறியே, நீ அழகா பத்த வைக்கிற பதற வைக்கிறியே, இது முறைதானா?
ஒத்த பார்வை நெஞ்சுக்குள்ள ஊசி நூலும் கோர்க்குதடி, தெத்து பல்லு சிரிப்பிலெல்லாம் பத்து நிலவு தெருக்குதடி.
தை தைன்னு ஆடிக்கிட்டு உன்னோட நானும் வர, நை நைன்னு பேசிக்கிட்டு உன் கூட சேர்ந்து வர, இந்த ஆட்டம் போதுமா இன்னும் கொஞ்சம் வேணுமா? இந்த ஆட்டம் போதுமா இன்னும் கொஞ்சம் வேணுமா? இந்த ஆட்டம் போதுமா இன்னும் கொஞ்சம் வேணுமா?
அப்படி போடு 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 அஸ்தி போடு கண்ணாலே.
அதாச்சும் வந்து இந்த கிஃப்டை தந்தவ சம்டைம் இதுக்கு ஒழிச்சுக்கன்னு இருக்கலாம். கூப்பிடவா நான் யாருன்னு சொல்லி, இல்லாட்டி குழு தரவா? சரி, அதாச்சும் வந்து ஒரு போயா, ஒரு போய் ஒரு ஆள் தான் இந்த கிஃப்ட் எல்லாம் அனுப்பியிருக்கிறார். சௌமிக்கு வந்து சாக்லேட் விருப்பம், செடி பேர் எல்லாம் விருப்பம்னு சொல்லி ஒரு போய் ஒரு ஆள் தந்து அனுப்பி இருக்கிறார். கெஸ் பண்ணிடணுமா? அண்ணா இல்லையே, அவங்க அண்ணா ரிலேஷன்ஷிப் வராது, வேற ஒரு ஸ்பெஷலான ரிலேஷன்ஷிப் ஆமான்னு சொல்லி அனுப்பினது. அண்ணா இல்ல, வேற ஒரு ஸ்பெஷலான ரிலேஷன்ஷிப் ஆமான்னு சொல்லி அனுப்பினது. யாரா இருக்கும்? பாய் ஃப்ரெண்ட் யாராச்சும்? என்ன வீட்டை தெரியாதா? சரி, அப்ப நாங்க வந்து குழப்பத்தை உண்டு பண்றோம் போல இருக்கா? அப்படியா? அப்ப ஒரு போயரால் தான் தந்து அனுப்பி இருக்கிறார். சௌமியின் பர்த்டே அண்ணா நான் டிரெக்டா கிஃப்ட் எல்லாம் கொடுக்க இயலாது, சிலது ஏதாச்சும் பிரச்சனைகள் வரலாம். அப்படியா? ஆ சௌமி பின்னுக்கு நிக்கிறோம், தொம் பாக்குறாரு, ஏன்னா பாக்குறாரு என்ன விளங்கியில.
ரைட். சுஜீவன். சுஜீவன்ன்றது யாரு? என்ன பேர்? என்ன யார் அவர் உங்களுக்கு? தம்பி. இல்லையே, தம்பி கொடுக்கல. நான் சொன்னேன் வேற ஒரு ரிலேஷன்ஷிப்ல கொடுத்து அனுப்பியிருக்கணும். சொல்லட்டுமா நான் யாருன்னு சொல்லி? நான் சொன்னது அப்புறம் எந்த பிரச்சனையும் பெறாதா? ஆ? எந்த பிரச்சனையும் பெறாது. ஆனா இன்றைக்கு உங்களுக்கு ஒரு சான்ஸ் உண்டு. சம்டைம் வீட்டை தெரியாதுன்னு சொன்னா இன்றைக்கு சாட்டோட சாட்டா லைட்டா சொல்லி விட்டா என்ன? இன்றைக்கு சாட்டோட சாட்டா சொல்லி விட்டா அம்மா நிக்கிறாவா? எங்க நிக்கிறா அம்மா? சௌமிண்ட அம்மா வாங்க. எங்க காணையில அம்மாவே? ஆ, சௌமிண்ட அம்மா வாரீங்களா? நிக்கிறீங்களா இதுக்கு? இல்லையா அம்மா? ரைட். என்ன இன்றைக்கு ஒரு நல்ல சான்ஸ் உண்டு. இன்றைக்கு பர்த்டே நாள், பர்த்டே நாள் வீட்டை பேச மாட்டினோம். ஆ, பர்த்டேன்றதால வீட்டை பேச மாட்டினோம், சண்டே எல்லாம் பிடிக்க மாட்டினோம். இன்றைக்கு ஒரு நல்ல சான்ஸ் ஓபன் பண்றது உங்கள்ட கையிலே இருக்கு. நான் சொல்லவா? அதாச்சும் இந்த கிஃப்டை கொடுத்தவே சொன்னவ, நீங்க கிஃப்டை கொடுத்துட்டு கேளுங்கன்னா சௌமி எங்களை சரியா சொன்னா நாங்க டிரெக்டாவே வாரோம்னு சொல்லிக்கிறோம் இந்த இடத்துக்கு. ஆ, சரியா கெஸ் பண்ணினா இந்த இடத்துக்கு டிரெக்டா வாரேன்னு சொல்லி இருக்கிறோம். கூப்பிடவா? நீங்களா சொல்றீங்களா ஆளைய கொண்டு வரவா நான்? ரைட். எங்க சௌமி அம்மா நீங்களா? ரைட், சௌமி பக்கத்துல வாங்க. ரைட். அதாச்சும் வந்து இன்றைக்கு உங்களோட மகள்கிட்ட பர்த்டே ஆகும்னு சொல்லி உங்களோட மகளை ஒரு ஆளுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குமான்னு சொல்லி ஒரு ஆள் இந்த கிஃப்ட் எல்லாத்தையும் தந்து அனுப்பி இருக்கிறார் உங்களோட மகள்கிட்ட கொடுக்க சொல்லி. ஒரு போய் ஒரு ஆள், ஒரு போய் ஒரு ஆள் ரொம்ப ரொம்ப பிடிக்குமாம்னு கொடுத்து அனுப்பி இருக்கிறார். என்ன செய்வோம்? கிஃப்ட் போய்ண்டா என்ன செய்வோம்?
பரவாயில்ல, போய் என்ன?
கிஃப்டை எடுக்கிறீங்களா இல்லாட்டி என்ன கிஃப்டை வேணுமா? எடுக்கிறீங்களா?
சொந்தக்காரரா இல்லாட்டி?
சொந்தக்காரர் எல்லாம் இல்ல, உங்களோட மகளுக்கு ஒரு முக்கியமான ஆளா ஒரு ஆள் தந்திருக்கிறார். உங்களுக்கு எல்லாம் தெரியாதாம்?
அப்படி நீங்க சொல்லல, அது முக்கியமான.
அதாச்சும் உங்களுக்கு எல்லாம் தெரியாதாம் இன்றைக்கு பர்த்டே கண்டு இப்படி கிஃப்ட் எல்லாத்தையும் அனுப்பி உங்களுக்கும் தெரியப்படுத்த போயினமாம்னு சொல்லி தந்திருக்கணும்.
அவர் படத்தை காட்டுங்க.
நான் இப்ப கடைசியில சொல்லுவேன் யாருன்னு சொல்லி. போட்டோ எல்லாம் காட்டு. உங்களோட மகளும் அவங்களும் சேர்ந்து எடுத்த செல்ஃபி எல்லாம் உங்கள்ட்ட இருக்குது, காட்ட போறோம். தவிர எடுத்த செல்ஃபி எல்லாம் இருக்கு, இப்ப காட்டுவோம். நீங்க அப்புறம் சௌமி பேசக்கூடாது, பிரச்சனை எடுக்கிறோம்.
அதான் நடக்குது.
அப்ப அப்புறம் என்ன அம்மா டபுள் ஓகே போல இருக்கு, அப்படியா? பிறகு நாங்க போனா பிறகு சௌமிக்கு பேசக்கூடாது, சண்டையெல்லாம் பிடிக்க கூடாது.
நாங்க தான் பேசுறோம்.
சரி, அப்படி இருந்தா ஏற்றுக்கொள்ளுவீங்களா? அப்படி இருந்தா ஏற்றுக்கொள்ளுவீங்களா?
ஆளு சொன்னா தானே ஏற்றுக்கொள்ளுவோம்.
என்ன ஆளை பார்த்தா தான் ஓகே சொல்லுவீங்க, அப்படியா? ஆ, ஆள் நிக்கிது, கூட்டிட்டு வரவா? ஆ? சரி, என்ன அதாச்சும் ரொம்ப ரொம்ப பிடிக்குமான்னு சொல்லி சௌமி என்ன செய்வோம்? அம்மா கூட்டிட்டு வரட்டுமா?
அம்மா ஓகே, அம்மா என்ன செய்வோம் சொல்லவா? டிக் டிக் கண்டுதா. அப்ப என்ன டிக் டிக் கண்டுதான்டா? அம்மா என்ன சொல்றீங்க? ஓகே, நான் கூட்டிட்டு வரவால.
சரி சொல்லுங்க, கூட்டின்னு வாங்க.
சௌமி என்ன ஓகேயா? சொல்லவா கூட்டிட்டு வரவா? சொல்லவா கூட்டிட்டு வரவா? அப்படி இல்லையான்னு சொன்னா எந்த காதுக்கு அவங்களோட பேரை சொன்னீங்கன்னா நான் சொல்லல, சமாளிச்சு விட்டு.
பாரவியில் சாப்பாடு வாங்கிக்கோணும், போட்டியை கண்டு கொடுங்க.
ரைட், என்ன அப்ப நிறைய கிஃப்ட் எல்லாம் வந்திருக்குதா? சரி, அப்படியே அம்மாட்ட மைக்க கொடுத்துட்டு சௌமி கொஞ்சம் உங்கால சைட்டு வாங்க. இப்ப கேக்குக்கெல்லாம் அந்த ஆளை வச்சுக்கிறோம் நாங்க. கேக்குக்கெல்லாம் ஆள் இருக்கிறார். அப்படியா? ஆள் இல்ல, வேறு ஒரு ஆள் இருக்கணும். அப்படியே அந்த கோல்டை பிடிச்சி மேல இழுங்க பாப்போம். இழுங்க இழுங்க, மேல இழுக்கணும். சின்னாக்கள் இஞ்சால வாங்க ப்ளீஸ். வெடிக்காது வெடிக்காத வெடிக்காத, இழுக்கலாம், பயப்படாம இழுக்கணும். ஐ சார், இழுங்கோ இழுக்கணும். ரைட், என்ன யார் வந்தது கேக்குல இருந்து?
காசு வந்து அழகான
காசுதான் வந்திருக்கு, ஆளை காணல. அப்படியா? அது கொண்டு இல்லையே. ரைட், என்ன அதாச்சும் சௌமியோட பர்த்டே ஆகும்னு சொல்லி உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாம் பார்ட்டி வைக்கிறதுக்கு என்று சொல்லி 21வது என்ன அதாச்சும் 21st key பர்த்டேன்னு சொல்லி 21,000 ரூபாய் காசை வந்து கேக்குக்குள்ள வச்சு அனுப்பி இருக்கிறோம். உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாம் ட்ரீட் கொடுக்கட்டும். சௌமியோட ஃப்ரெண்ட்ஸ் நீக்கிறீங்களா? இதுக்கு படியா கேட்டுக்கொள்ளுங்கவா. 21,000 ரூபாய் கேஷ் வந்திருக்கு உங்களுக்கு தான் எல்லாரும் பார்ட்டிக்கு. சௌமியை விட்டுறாதீங்க, சரியா? ரைட், என்ன அப்ப நீ பார்ட்டி எல்லாம் வைங்க. ஃப்ரெண்ட்ஸ் யாரும் விட்டுறக்கூடாது ஆலையா, உங்களுக்கு தான் இந்த கேஷ். சரி, அப்ப யாருன்னு சொல்லி பாப்போமா? யாருன்னு பாப்போமா இல்லாட்டி சொல்லவா? ரைட், அப்படியே இன்னும் நிறைய நிறைய கிஃப்ட் எல்லாம் இருக்கு. ஒரு கிஃப்டா பார்த்துட்டு யாருன்னு பாப்போம். என்ன? ரைட், இந்த பாக்ஸ் ஓபன் பண்ணுங்க. குட்டி பாக்ஸ் வந்திருக்கு. என்ன என்னவா இருக்கும் இதுக்கு இருக்கிறது? கெஸ் பண்ணிடலுமா?
சரி, நான் போயிட்டு வரலாமா?
ஆளை தெரிய வேணாம் உங்களுக்கு. ஆளை பார்த்தா தான் ஓகே சொல்லுவீங்கன்னு சொன்னீங்க. ஆளை பார்த்தா ஓகே சொல்லணும்ல, அதோட நிக்கணும். ரைட், என்ன வந்திருக்கு அடுத்தது? வாட்ச் வந்திருக்கு. அப்ப இப்படி எல்லாம் அனுப்புறேன்னு சொன்னா யாரா இருக்கும்? நீங்க என்னத்தை தான் உருட்டினாலும் இப்படி எல்லாம் எனக்கு அனுப்புறேன்னு சொன்னா இவையெல்லாம் தான் இருக்குமான்னு சொல்லி யாரும் இல்லையா? எல்லாரும் அனுப்பக்கூடியாங்களா? அப்படியா? சரி, அப்படியோ முன்னுக்கு வந்து இந்த பெரிய ஃப்ரேம் ஓபன் பண்ணுங்க பாப்போம். அப்படி என்ன இருக்குன்னு சொல்லி பாப்போம். ப்ளீஸ் எல்லாரும் கொஞ்சம் கீழே போங்க சின்னாக்கள். ரைட், அம்மா வாங்க. யார் பார்த்தா தான் யாருன்னு சொல்லுவீங்கன்னு சொன்னீங்க.
ரைட், என்ன வந்திருக்கு அடுத்தது? ஆ? அம்மா யார் நிக்கிறது இல்ல? கண் தெரியுது இல்லையா? ரைட், ஹாப்பி பர்த்டே சௌமி என்று சொல்லி சௌமின்ற படம் எல்லாம் போட்டு அனுப்பி இருக்கிறோம். இதுல ஏதாச்சும் குழு இருக்கா சௌமி கண்டுபிடிக்கிறதுக்கு? ஏதாச்சும் குழு இருக்கா இந்த ஃப்ரேம்ல? இல்லைன்னு. சரி, அப்ப அப்படி உள்ளுக்கு வாங்க. அப்படி அம்மா ஃப்ரேம் பார்த்தாச்சு. என்ன ஓகேயா மாப்பிள்ளை? ஓகேயா? ஆ, மாப்பிள்ளையில இருக்கிற பாக்கலையா? வெள்ளையா அழகா இருக்கிறார் பாக்கலையா நீங்கள்? ஆ, கண் தெரியுது இல்லையா? ஆ, ரைட். என்ன சரி, அப்ப யாருன்னு சொல்லி பாப்போமா? ரைட், ஏன்னா சௌமி 21st birthday ஆகும்னு சொல்லி இந்த கிஃப்ட் எல்லாத்தையும் அனுப்பினவைக்கு உங்களை ரொம்ப ரொம்ப பிடிக்குமா, ரொம்பவே பாசம் வச்சுக்கிறாங்களாம். என்ன ரொம்ப பாசம் வச்சுக்கிறாங்களாம்னு சொல்லி உங்களோட பர்த்டே கொஞ்சம் ஸ்பெஷல் ஆகணும்னு சொல்லி இந்த மாதிரி கிஃப்ட் எல்லாத்தையும் அனுப்பினது யாருன்னு சொன்னால் சொல்லவா? ரைட், என்ன அதாச்சும் நிறைய பேர் சேர்ந்து கொடுத்து அனுப்பி
யார் யார் கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், தொட்டம்மா தொட்டப்பா பெல்ஜியத்திலேருந்து, அவைகளோட சேர்ந்து தொட்டம்மா தொட்டப்பா வந்து பெல்ஜியத்துலேருந்து போச் கொடுத்துருக்கணும், பர்த்டே கேக் கொடுத்துருக்கணும். 21,000 கேஷ் வந்து வோல்டர்னா பெல்ஜியம். சாக்லேட் பாஸ்கெட் வந்து ஜெசோனி பபான்னு போட்டிருக்காங்க, ஹசின் பெல்ஜியம் போட்டிருக்கணும். அதோட ஒரு பிலோ வந்து கொடுத்துருக்குறாங்க, ஜஸ்லின் ஹசின் அவங்களும் பெல்ஜியம். அதோட வந்து டெடி கொடுத்துருக்குறாங்க வந்து டக்ஷன் டக்ஷிதா நிக்திக் அப்படின்னு சொல்லி அவங்களும் வந்து கசின் சொல்லி போட்டிருக்கணும். டக்ஷன் அண்ணா ஃபேமிலி ஃப்ரான்ஸ்லேருந்து டெடி கொடுத்துருக்கணும். அதோட வந்து 21 பர்த்டே அதாச்சும் ஒரு பெரிய ஃபோட்டோ ஃப்ரேம் வந்துருக்குது, அதை வந்து கொடுத்துருக்கணும். தேவா ஜெனி அக்கா பெல்ஜியம் என்று போட்டிருக்கணும். 21 கேர்ள் என்ன ஒரு சின்ன குட்டி ஃப்ரேம் ஒன்று கொடுத்துருக்கணும். ஜெர்லின் அது மவாவும் வந்து கசின் என்று சொல்லி அப்படி எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தவமணி சித்தி ஃபேமிலி வந்து அனுப்பி இருக்கணும்.